இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபட காரியத்தடைகள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். சிந்தனை போக்கில் தெளிவுகள் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரப் பணிகளில் இருந்த நெருக்கடியான சூழல் மறையும். ரிஷப ராசி நேயர்களே, மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, அனாவசிய செலவுகளை தவிர்க்கவும். பிள்ளைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூர்வீக வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் விவாதம் இன்றி செயல்படவும். கடக ராசி நேயர்களே, ஆரோக்கியம் சீராக இருக்கும். திட்டமிட்ட செயலை மாற்றியமைப்பீர்கள். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பெற்றோர்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, இல்லத்தில் மனமகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் மேம்படும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். பணி சார்ந்த முயற்சிகளில் வாய்ப்புகள் தேடி வரும். கன்னிராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்திலிருந்த தடைகள் விலகும். துலா ராசி நேயர்களே, இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். பயணம் மூலம் அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். மற்றவர்கள் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். விருச்சிக ராசி நேயர்களே, ஆபரணச் சேர்க்கைகள் உண்டாகும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். தனுசு ராசி நேயர்களே, நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். பூமி விற்பனையால் லாபம் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகர ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள் கைகூடி வரும். ஆடம்பர செலவுகளை குறைப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத பொறுப்புகளால் அலைச்சல்கள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். மீன ராசி நேயர்களே, குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். திட்டமிட்ட கடன் உதவிகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.